ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
தற்போது சமூக வலைதளங்களில் கேரளாவில் நடந்த ஒரு அதிசயம் வைரலாக பரவி வருகின்றது. கேரளாவில் கையடிப்பு பம்பு குழாவில் யாரும் பயன்படுத்தாமலேயே தண்ணீர் பீத்துக் கொண்டு வருகின்றது. அந்த வீடியோ தான் நாம இப்ப பார்க்க போறோம். பருவமழை காலங்களில் பரவலாக பெய்ய வேண்டிய மழை கடந்த சில ஆண்டுகளாக ஒரே சமயத்தில் கொட்டித் தீர்ப்பதும் பின்னர் ஒரே அடியாக ஓய்வு எடுப்பதுமாக உருமாறிக் கொண்டிருக்கின்றது. கடந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் இதேபோல் ஒரு பிரளயத்தை கேரளா சந்திக்க நேர்ந்தது. மீண்டும் ஒரு பிரளயம் என்று மத்திய அரசு எச்சரிக்கும் அளவுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மழை கொட்டிக் கொண்டிருக்கின்றது. கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்கள் தற்போது வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. இப்பகுதிகளில் பதிவாகியுள்ள வெள்ளக்காட்சிகள் காண்போரை மிரட்டுகின்றன. இந்த மாநிலங்களை ஒட்டிய தமிழகத்தின் மேற்கு எல்லைப்புற மாவட்டங்களும் பெரும் மழை பாதிப்புகளை சந்தித்து வருகின்றன. நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சியில் வியாழக்கிழமை மட்டும் தொண்ணூத்தோரு சதவீத மழை பதிவாகியுள்ளது. இதுபோன்ற மழை தென்னிந்தியாவில் பெய்ததில்லை என்பதும் இதுவே முதல் முறை என்பதும் கூறப்படுகின்றது. கேரளாவில் தற்போது தண்ணீருக்கு பஞ்சமில்லை என்று கூட சொல்லலாம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.